வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் 27 இறைவனின் நிழல் என்னும் தலைப்பிலே இன்றைக்கு சிந்திக்க சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. அதாவது வினைப்பதிவு வினைப்பதிவு என்று நாம் பேசுகிறோம். சிலர் அதன் மீது நம்பிக்கை கொள்கிறார்கள், சிலர் அதன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள். அப்படி என்ன, அது என்ன தலைவிதி என்பதும் தலையெழுத்து என்பதும் வினை பதிவாகிறது என்பதெல்லாம் மறுக்கிறவர்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன். இன்றைக்கு மரபணு விஞ்ஞானம் என்று ஒன்று வளர்ந்திருக்கிற நிலையிலே அது சொல்கிறது, செய்கிற செயல்களை எல்லாம், அதாவது அனுபவங்களை எல்லாம் அனுபவங்களாக நம்முடைய DNA என்று சொல்கிறோமே, அதிலே பதிவேற்றம் நடக்கிறது, தரமாற்றம் நடந்து அந்த அனுபவங்களுக்கு ஏற்றபடி தரமாற்றம் அடைந்து ATCG என்று சொல்கிறார்கள். அடினைன், தயோமைன், சைட்டோசைன், குவானின் என்று 4 வகை அமிலங்களாக அந்த புரதச்சத்துக்கள் உருமாற்றம் பெற்று DNA சரங்களிலே பதிவாகிறது என்று சொல்லுகிறார்கள். இதனையேத்தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் மிக அழகாக குறிப்பிடுகிறார்கள். இயற்கை அல்லது இறைநிலை எது வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளுங்கள். அது ஆற்றல் பெறுகிற போது அந்த துகள்கள், இறை துகள்கள் சுழற்சி பெறுகின்றன. சுழற்சியின் மூலமாக அலைகள் உருவாகி கொண்டே இருக்கிறது. எங்கெல்லாம் சுழற்சி நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் அலைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. அது வான் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிற அந்த நிலையிலே அது வான்காந்த அலைகள் என்று பேசப்படுகிறது. யூனிவர்சல் மேக்னட்டிசம் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். இதுவேதான் நம்முடைய உடலை எடுத்துக்கொண்டோமையானால் நம்முடைய உடலிலும் கூட உயிர் சக்தி இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படி உயிர் சக்தியின் துகள்கள் இந்த உடல் முழுவதும் சுழற்சி பெற்று கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சியின் மூலமாக உடல் எங்கும் அலைகள் உருவாகி கொண்டே இருக்கின்றன. அந்த அலைகளைத்தான் காந்த அலைகள் என்கிறோம். அது சீவனில் நடப்பதனாலே அதனை சீவகாந்த அலைகள் என்கிறோம். தி ஸ்பெசிபிக் கிராவிட்டி என்று சொல்லுவார்கள். தமிழிலே அதனை துல்லிய சமதள சீர்மை என்று சொல்லலாம். அதாவது எந்த ஆற்றல் எது ஒன்று சுழற்சி பெற்றாலும் அந்த சுழற்சி பெறுகிற போது, சுழற்சி நடக்கிற போது லேசான பொருட்கள் வெளிப்புறம் தள்ளப்படுவதும் அடர்த்தியான திண்மையான பொருட்கள் உள்ளே வந்து நடுவிலே வந்து சேர்வதும் இயற்கை. அந்த வகையிலே தான் இந்த காந்த ஆற்றல் அதிலே நம்முடைய செயல்கள் அனுபவங்கள் எல்லாம் பதிவேற்றம் நடக்கிறது. அது திண்மையாக ஒரு உடல் என்று எடுத்துக்கொண்டால் அதில் சரியாக நடு பகுதியிலே அது குவிந்து விடுகிறது. அந்த குவிந்து விட்ட அந்த பதிவுகள் அதனை ஆன்மா என்கிறோம், கருமையம் என்கிறோம். அதனைத்தான் வினை பதிவுகள் ஆகிறது என்று சொல்கிறோம். அப்படி ஆகிவிட்ட ஒன்று தகுந்த அதே மன அலைச்சூழல் வரும்போது மூளை வழியாக அந்த காந்த ஆற்றல் தூண்டப்பட்டு எண்ணங்களாக வருகின்றன. அந்த எண்ணங்களின் தொடர்ச்சி அல்லது தொகுப்பு தான் மனம் என்று கருதப்படுகிறது. இப்படியாக இறைவன் அல்லது இயற்கை அல்லது இறைநிலை எது வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அதனுடைய நிழலாக நம்முடைய கருமையம் இருக்கிறது, பதிவு இருக்கிறது, அது எழுச்சி பெறுகிறது, எண்ணங்களாக மனங்களாக மனமாக வருகிறது என்பதனை இறைவனின் நிழல் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிட்டதை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.